Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவுமே ஹெல்த்தியான ஒரு லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த லட்டு ஹெல்த்தி மட்டும் இல்லைங்க, ரொம்பவுமே டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஒரு லட்டுவை நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்ததா நீங்கள் நினச்சிக்கலாம். ஏகப்பட்ட சத்துக்கள் இந்த ஒரு லட்டுவில் இருக்குது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்த்திக்கோங்க. அதில் ஒரு அரை கப் அளவுக்கு பாதாம், அரை கப் அளவுக்கு முந்திரி, இது ரெண்டையுமே சேர்த்திக்கோங்க. இது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா முந்திரி எல்லாமே கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரை ஆயிடணும். இப்போ இதை தனியாக மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. அதில் இந்த ட்ரை கிரேப்ஸ் இருக்குதுல்ல, அது சேர்த்து நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். கிஸ்மிஸ் பழம்னு சொல்லுவாங்கள்ல, அது சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணும்போது இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதையும் நம்ம தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இப்போ மறுபடியும் அதே பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இப்போ இதில் பாதாம் பிசின் வந்து ஒரு அரை கப் எடுத்து வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இது முழுசாகவே சேர்த்திக்கலாம், உடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமேலு நம்ம கையில் வச்சு க்ரஷ் பண்ணாவே நல்லா பவுடர் ஆயிரும், அந்த மாதிரி ஃப்ரை ஆயிரும். அதனால் நம்ம உடச்சி சேர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. முழுசாகவே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கொஞ்ச நேரம் ஆகும் இது ஃப்ரை ஆகுறதுக்கு. ஆனால் ஃப்ரை ஆனதுக்கப்புறமேலு ஈஸியாக நமக்கு கையிலேயே பவுடர் பண்ணிடலாம், அந்த மாதிரி ஆயிரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆயிரும். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதையும் நம்ம தனியாக மாற்றிக்கலாம். இதுக்கப்புறம் அதே பேனில் நெய் எதுவும் சேர்த்தாம ஒரு அரை கப் அளவுக்கு ஹலீம் சீட்ஸ் எடுத்துருக்கிறேன். இந்த ஹலீம் சீட்ஸு தமிழில் சாலியா விதைன்னு சொல்கிறாங்க. இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் ஈஸியாக கிடைக்குது. இந்த சீட்ஸ்லேயும் ஏகப்பட்ட பெனிஃபிட்ஸ் இருக்குது, இதையும் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா எடுத்துருக்கிறேன். இது ரெண்டையும் சேர்த்தி நல்லா நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். நெய் எதுவும் சேர்த்தாம அதே பேன்லேயே நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது லைட்டாக வெடிக்கும், படபடன்னு வெடித்து வரும். அந்த அளவுக்கு நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கணும். இது ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமேல இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு ஒரு கப் அளவுக்கு மக்கானா சேர்த்திக்கோங்க. இதையும் நம்ம இந்த லட்டுவில் சேர்த்து செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் சேர்த்து நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். மக்கானாவை சும்மா நார்மலாகவே இந்த மாதிரி ஃப்ரை பண்ணியே சாப்பிட்லாம். இந்த மாதிரி நல்லா பவுடர் ஆகிற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இப்போ இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம்.
அதே பேனில் கொஞ்சம் நெய் சேர்த்திக்கோங்க. 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இப்போது 1 கப் அளவுக்கு கொப்பரை தேங்காவை துருவி வச்சுருக்கிறேன், அது சேர்த்திக்கலாம். இந்த லட்டுவில் கொப்பரை தேங்காவோட டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக கொப்பரை தேங்காவை சேர்த்து செய்யுங்க, நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ப்ரௌனிஷாக வர்ற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கணும். கொப்பரை தேங்காய் இல்லைன்னா நீங்கள் நார்மல் தேங்காய் கூட நீங்கள் துருவி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். இது பாருங்கள், இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேலு இதையும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் பேனில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இதில் ஒரு 10-15 பேரிச்சம்பழத்தை சீட்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்திக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதையும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரை பண்ணுற ஐட்டம் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ண எல்லா பொருட்களையும் ஆற வச்சுக்கலாம். இதுக்கு டோட்டலாக 4 டீஸ்பூன் நெய் தேவைப்பட்டுச்சு. இப்போது அடுத்ததாக ஒரு பவுலில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு துருவுன வெல்லம் சேர்த்திக்கோங்க. வெல்லம் சேர்த்தி நல்லா வெல்லம் கரைஞ்சி வரணும். பாருங்கள், இந்த மாதிரி கரைஞ்சி கொஞ்சம் திக்காகணும், பிசு பிசுப்பு பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கரைச்சிக்கோங்க. கரைஞ்சி கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிச்சுன்னா அந்த பதம் வந்துடும். அதையும் வடிகட்டி நம்ம தனியாக வச்சுக்கலாம். இப்போ நமக்கு ஆறுன பொருட்கள் எல்லாமே நம்ம மிக்சியில் அடிக்க போகிறோம். இதில் மிக்சி ஜாரில் பாதாம், முந்திரி, அதுக்கப்புறம் இந்த மக்கானா, ஃப்ரை பண்ண மக்கானா, இது மூணு மட்டுமே நம்ம போட்டு ஃபஸ்ட்டு மிக்சியில் பவுடர் பண்ணிக்கலாம். மற்ற பொருட்கள் பவுடர் பண்ணணும்னு அவசியம் இல்லை, இது மட்டும்தான் பவுடர் பண்ண போகிறோம். பாருங்கள், ரொம்ப நைஸாக பவுடர் பண்ண வேணாம், 1 2 இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. பல்ஸ் மோடில் வச்சு நீங்கள் பவுடர் பண்ணிக்கோங்க. இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஃப்ரை பண்ண கிஸ்மிஸ் பழம் போட்டுக்கலாம். அப்புறம் ஃப்ரை பண்ண பாதாம் பிசின் இதை 1 2 கையிலேயே உடச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சீட்ஸு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல ஹலீம் சீட்ஸு கசகசாவும் அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருந்த டேட்ஸ் சேர்த்துக்கோங்க. கடைசியாக கொப்பரை தேங்காய் நம்ம ஃப்ரை பண்ணோம்ல, அதையும் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம்ல வெள்ளைப்பாகு, அது கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். இது சூடாக இருக்கும். சூடாக இருக்கும்போதே நீங்கள் ஊற்றிக்கணும். இதில் ஊற்றி கொஞ்சம் ஃபஸ்ட்டு கரண்டியில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அவ்வளோ சேர்த்திக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் நான் சேர்த்து போகிறேன். நம்ம வடிகட்டி வச்சுருந்த பாகில் முக்கால்வாசி அளவு நான் வந்து சேர்த்திட்டேன். அந்த அளவு கரெக்டாக இருந்துச்சு.
இப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம கையால் நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். இந்த லட்டுவை கர்நாடகா சைடு வந்து பஞ்சேரி லட்டுன்னு சொல்லுவாங்க. ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக இந்த லட்டுவை செஞ்சு கொடுப்பாங்க. இப்போது கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு நம்ம உருண்டை பிடிக்கணும். இது உருண்டை பிடிக்கும்போது நல்லா அழுத்தி டைட்டாக பிடிங்க. அப்போ தான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக இருக்கும். இது 10-15 நாள் வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை, வெளியிலேயே வைக்கலாம். ஒரு டைம் இந்த லட்டுவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் எல்லாமே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.